நான் பகிரங்கமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டு மக்களே, இந்த ஐ தமிழ் சேனலே, ஆன்மீகவாதிகளே, அனைவருக்கும் நான் சொல்கிறேன், நான் கொடுக்குற கடைசி பேட்டி இதுதான். கேமராவில் வந்து இருக்கிறதுனால நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், நிறைய பேர் வந்துட்டு ஏன் பேட்டி கொடுக்குறீங்க, பேட்டியெல்லாம் மீடியாவிலேருந்து தள்ளி நில்லுங்க, வந்த வேலையை பாருங்க அப்படின்னு வந்து ஆர்டர் போட்டுட்டு போகிறாங்க. சொல்லணும்னு எனக்கு உண்மையிலே நான் ரெடி கூட பண்ணலை. அப்படியே நான் உண்மையிலே நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் உண்மையிலே இதை சொல்லக்கூடாதுன்னு அது என்னமோ இப்போ வருது. திருவண்ணாமலையில் இப்போது இங்கே இருக்கிற துறவிகள் எல்லோருமே முக்கால்வாசி பேர் என் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சமீபத்தில் எனக்கு நான் அந்த புன்னகையோடு நான் சொல்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய சேனல் உங்களை கடந்த 4-5 மாதமாக பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. சில நேரங்களில் சொல்லலாம் வைரலாக ஆகுது உங்கள் வீடியோஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பேட்டி எடுக்கிறதுனால உங்களை ஏதாச்சும் கஷ்டமாக இருக்க மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ரொம்ப தயவு இந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இது சம்மந்தமாக நானும் பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் பகிரங்கமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டு மக்களே, இந்த ஐ தமிழ் சேனலே, ஆன்மீகவாதிகளே, அனைவருக்கும் நான் சொல்கிறேன், நான் கொடுக்குற கடைசி பேட்டி இதுதான். அது வந்து அந்த பாக்கியம் இந்த ஐ தமிழ் சேனலுக்கு அமைஞ்சிருக்குது. இனிமேல் நான் எந்த சேனலுக்கும் நான் வந்து பேட்டி கொடுக்குற ஐடியா கிடையாது. அது இவருடைய முகத்தை, திரு ஹேமந்த்குமார் அவர்களுடைய முகத்தை பார்த்த உடனே வந்து சரி இவருக்கு நம்ம பேட்டி கொடுக்கலாம் அப்படின்னு பகவானே என் மூளையில் வந்து சொன்ன மாதிரி எனக்கு பட்டது. அதனால்
ரொம்ப நன்றி.
எனக்கு அதனால இந்த பேட்டிக்கு நான் அமர்ந்திருக்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நான் வந்துட்டு இதுதான் கடைசி பேட்டி அப்படிங்கிற முடிவு பண்ணியாச்சு. ஏன் அப்படின்னா இந்த பேட்டிகள் மூலமாக வந்து கொஞ்சம் நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஞானம் ஏற்கனவே அந்த omgod சேனல் மூலமாக நிறைய எல்லாமே அது ஹோல் பேக்கேஜ் சொல்லப்பட்டு விட்டது. கம்ப்ளீட்டாக ஒரு இளைஞனாக இருக்கிறப்போ உனக்கு ஆன்மீகம் என்ன வேணும் அதுலேருந்து ஆரம்பித்து துறவு நிலைக்கு நீ போயிட்டேன்னா, காட்டுக்குள்ளே நீ போயிட்டேன்னா நீ என்ன பண்ணணுங்கிற வரைக்கும் that's a whole package. நீ ஃபஸ்ட்டு நீ எங்கே ஆரம்பிக்கணும், அஷ்டாங்க யோகத்தில் யமம் அப்படிங்கிற பகுதியில் அதில் மொதல் பகுதி கொல்லாமை. முதல்ல நீ எறும்பை கொல்லக்கூடாது, பூச்சியை கொல்லக்கூடாது. அங்கே ஆரம்பித்து துறவு அப்படிங்கிற காட்டுக்குள்ளே நீ வந்து உட்காந்தேன்னா நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும், விரிச்சு படுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், மழை பெஞ்சா என்ன பண்ணணும், இடி இடிச்சா என்ன பண்ணணுங்கிற வரைக்கும், துறவியாக இருக்கிறப்ப என்ன பண்ணணுங்கிறது வரைக்கும் விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. நடுவில் குண்டலினி யோகம் அந்த மாதிரி யோகங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால that's a whole package. ஞானமெல்லாம் கொடுத்தாச்சு. அது omgod சேனல்ல இருக்குது. அப்போது இன்டர்வியூ வந்து கேட்குறாங்கன்னா வந்து அது தேவையில்லாதது, அது கமர்ஷியல், அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு உள் மனசு சொன்னாலுமே ஒரு சில காரணங்களுக்காக மக்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை திருத்துறதுக்காகவும் அந்த ஒரு சில நீழ்ச்சி அல்லது ஒரு சில விஷயங்கள் விட்டு போன விஷயங்கள் அதுக்காகத்தான் வந்து உட்காந்து பேசினேன். அப்போது இப்போது ஓரளவு எல்லாத்தையும் சொன்ன மாதிரி தெரியுது. சொல்லாத விஷயங்களையும் இந்த பேட்டிலையும் சொல்லிடணும் அப்படின்னு நான் குறிப்பெடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். சொல்லிடணும். இனிமேல் எந்த பேட்டியும் தரப்போவதில்லை. ஏன்னா இந்த கேமராவில் வந்து இருக்கிறதுனால நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள், நிறைய பேர் வந்துட்டு ஏன் பேட்டி கொடுக்குறீங்க, பேட்டியெல்லாம் மீடியாவிலேருந்து தள்ளி நில்லுங்க, வந்த வேலையை பாருங்க அப்படின்னு வந்து ஆர்டர் போட்டுட்டு போகிறாங்க. ஸோ இல்லை, அவங்க நல்ல நல்ல விஷயத்துக்காக தான் சொல்கிறாங்கன்னாலுமே அதெல்லாம் வேண்டாம். எனவே இனிமேல் நான் மீடியாவிலேருந்து பேட்டி கொடுக்கறதுலேருந்து ஒதுங்கி இருக்கிறதா நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். ஐ தமிழ் சேனலுக்கு நான் கடைசி பேட்டி கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி சார். இப்போ துறவரம் மேற்கொண்ட அப்புறமா சக துறவிகளுடைய அந்த உறவு எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
ஓ, அருமை அருமை. திருவண்ணாமலை வந்து ஒரு அற்புதமான இடம். திருவண்ணாமலையில் இருக்கிற துறவிகள் வந்து என் கூடயே படுத்திருக்கிறாங்க. நான் சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்றாங்க, நான் சுவாசிக்கிற காற்றை சுவாசிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் சொல்லாத ஒரு மிகப்பெரிய உண்மையை நான் சொல்கிறேன். சொல்லணும்னு எனக்கு உண்மையிலே நான் ரெடி கூட பண்ணலை, அப்படியே நான் உண்மையிலே நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் உண்மையிலே இதை சொல்லக்கூடாதுன்னு அது என்னமோ இப்போ வருது. ஹேமந்த்குமார் ஐயா முன்னாடி அதை சொல்லணும்னு
இல்லை, உங்களுக்கு முன்னாடி நான் வந்து சாதாரண ஒரு ஆள் தான்.
இல்லை, எனக்கு அது இந்த ஐ தமிழ் சேனலில் நான் சொல்லணும் அப்படின்னு அது வருது. ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எந்திரிக்கிறப்போ காலையில் என் வாயில் ஒரு 3 விஷயங்கள் வரும். அந்த 3 விஷயங்களும் இப்போ கூட சொல்ல தேவையில்லை. அதில் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஈஸ்வரா, இங்கே இருக்கிற துறவிகளுக்கெல்லாம் நல்ல துறவரத்தை கொடு ஈஸ்வரா, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை வரணும், நல்ல துறவரத்தை கொடு, அவங்களுக்கெல்லாம் எனக்கு கொடுத்த இந்த ஞானத்தை எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுத்துட்டே அவங்களுக்கும் நல்ல ஞானத்தை கொடுத்து சீக்கிரமாக அவங்களும் முக்தி அடைகிறதுக்கான பிரார்த்தனை என் தவம் மூலமாக வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடு கொடு கொடுன்னு ஒவ்வொரு நாளும் சக துறவிகளுக்கு நான் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நான் அகந்தையாக சொல்லலை, சத்தியமாக நான் அகந்தையாக நான் சொல்லலை. அதை இப்போ வந்துட்டு சொல்கிறதுக்கு வருது. சரி, இப்போது நான் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். திருவண்ணாமலையில் இப்போது இங்கே இருக்கிற துறவிகள் எல்லோருமே முக்கால்வாசி பேர் என் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சமீபத்தில் எனக்கு நான் அதை புன்னகையோடு நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு சின்ன குழந்தைங்க வந்து என் மேலே கோவப்படுற மாதிரி தான் எனக்கு உண்மையிலே தோணுது. எனக்கு அந்த விஷயம் வந்தோடனே ஏன் கோபமாக இருக்காங்க அப்படின்னு நான் கேட்டு பார்த்தப்போ வந்த காரணம் எல்லாமே எனக்கு உண்மையிலேயே வந்து ஐயோ பாவம் குழந்தைங்க, ஐயோ குழந்தைங்க மாதிரி யோசிக்கிறாங்களே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா omgod சேனலில் ஒரு வீடியோவில் ஒரு விஷயம் பாருங்க, எந்த மூலையில் போய் எடுத்திருக்கிறாங்க பாருங்களேன். அந்த வீடியோவில் ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, காட்டுக்குள்ளே போகிற துறவிகள், அது இந்த காடோ இமயமலையோ காசியோ ராமேஸ்வரமோ, அந்த எந்த புள்ளியில் வந்துட்டு துறவிகள் சேர்றாங்களோ அதில் 95% போலிகளாக இருக்கிறார்கள், ஒரு 5% மட்டும்தான் உண்மையான துறவிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை omgod சேனலில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அதை கேட்டுட்டு இங்கே இருக்கிற துறவிகளுக்கெல்லாம் கோபம். அப்போது திருவண்ணாமலையில் இருக்கிற துறவிகளும் 95% வந்து போலிகளாக இருக்கிறாங்க, காசு வாங்குறாங்க, வந்துட்டு அந்த மாதிரி உண்மையான சன்னியாசம் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்ல வர்றாரா இவர் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் கோபம். அவங்க ரொம்ப வந்து அதை என்னென்னமோ சொல்கிறாங்க, தப்பும் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் உண்மையை அடைய முடியும், தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நல்லதை பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சாக்குக்கு நிறைய சொன்னால் கூட, என் சக துறவிகளே, நான் உங்ககிட்ட நான் ஒரு அன்பார்ந்த விஷயத்தை நான் கேட்குறேன். 95% வந்து போலி துறவிகளாக இருக்கிறார்கள், 5% மட்டுமே நல்ல துறவிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொன்னேனே, உங்கள் எல்லாருக்கிட்டையுமே கேட்குறேன், நான் அந்த 5%க்குள் இருக்கிறேன் அப்படின்னு உங்கள் மனசில் தோணலையா? நான் இந்த 95%க்குள் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த இதனால தானே உங்களுக்கு என் மேலே கோபம் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கறதுக்காக நான் சொல்லிட்டு, நமக்குள்ள எந்த காழ்ப்புணர்ச்சியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு என் மேலே இந்த வார்த்தையை நான் சொன்னதுனால உங்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சிரம் தாழ்ந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை நான் வந்துட்டு ஒரு நன்மை கருதி எல்லோரும் வந்து 100% நல்ல துறவிகளாக இருக்கணும், பைசா வாங்கக்கூடாது. கடவுள் சத்தியமாக கொடுப்பார், சத்தியமாக கொடுப்பார். அந்த பைசாவை நம்ம நம்ப தேவையே கிடையாது. பட்டினி கிடந்தோன்னா சத்தியமாக சாப்பாடு வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து கடவுள் நம்மளை கட்டி பிடிப்பார், கொஞ்சுவார், நம்மளை பாதுகாத்துக்குருவார், குழந்தை மாதிரி நம்ம பார்த்துக்குருவார். அந்த 100% உண்மையான துறவிகள் வரணுங்கிற எண்ணத்தில் தான் நான் அது சொன்னேனே தவிர மற்றபடி யார் மனசையும் காயப்படுத்துறதுக்காகவோ, நீங்கள்லாம் தாழ்மையானவர்கள், நான் தான் ரொம்ப பெரிய துறவி அப்படின்னு அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. எனவே உங்களுடைய மனசை நான் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களை நான் சிரம் தாழ்ந்து உண்மையிலேயே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனவே இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி இப்படி சொல்லிட்டான் அப்படிங்கிறது தயவு செஞ்சு வேண்டவே வேண்டாம். எனவே சக துறவிகள் வந்து எல்லோருமே நல்லவர்கள். நான் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லோருமே வந்துட்டு இன்னும் நல்ல உன்னதமான துறவரத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஈஸ்வரனை நான் அனுதினமும் வேண்டிகிட்டு இருக்கிறேன்.